ஓ, கரண்ட் இல்லாதப்ப ஐயா பேசும்போதே பக்கத்தில் இருக்க ஒரு 2 ஊருக்கு கேட்டிருக்கும். கரண்ட் வந்ததுக்கப்புறம் 10 ஊருக்கு கேட்டிருக்கும். அப்படிதான் அவருடைய குரலும் பேச்சும். ரொம்ப எளிமையான மக்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய கருத்துக்களை சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். பரசுராமன் என்ன சொல்லி வந்தாருன்னு தெரியல. வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள்லாம் என்னடா காலையிலே நம்மளை வர வச்சு சாவை பற்றி பேசிகிட்டு இருக்கான், சாகக்கூடாதுன்றான் அப்படிலாம் அவங்க சிந்தனை போயிட்டுருக்கு. சரி, ஏதோ சொல்லி வர வச்சா அப்படியே என்னன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருக்குன்னா என்னதான் செய்ய போறாங்கன்னு தெரியும். இருப்போமா, எந்திரிச்சு போயிடுவோமா, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே, தெரியாமல் வந்து உக்காந்துட்டோமா அப்படின்ற சிந்தனையெல்லாம் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மார்க்கத்தை வந்து இந்த ஊருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கார் சாமியினுடைய ஆசீர்வாதத்தால். அது உங்களுக்கு இப்போ புரியாது, இனி போக போக இனி அடுத்த ஆண்டு இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது தெரியும் எவ்வளோ ஒரு பெரிய வேலையை இங்கே வந்து அவர் செஞ்சு வச்சிருக்காரு, செய்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக வந்து நம்ம செல்லூர் ஆலய பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள்.
அனைவருக்கும் ஆத்மானகத்தை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பிதாவாகிய சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் உருவாக்கப்பட்ட மதுரை செல்லூர் சித்தவித்தை அப்பியாச ஆலயத்தின் துணைச் செயலாளராக அடியேன் செயல்பட்டு வருகிறேன். இங்கு அமைந்திருக்கும் பரபிரம சித்தவித்தை அப்பியாச நிலைய திறப்பு விழாவிற்கு நமது ஆத்மா சகோதரர் பரசுராமன் அண்ணா அவர்கள் அன்புடன் அழைத்த ஒரு காரணத்தினால் இன்னும் பல நிகழ்வுகளுக்காக இங்கு அப்பா அழைத்து வந்தார் என்று கூட அடியேன் சொல்லலாம். ஆகையினால் இந்த மூன்றாம் பிறையில் முழு நிலவைக்கான இத்திறப்பு விழாவை அண்ணன் தொடங்கி வைத்தார் என்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த சித்தவித்தை பயிற்சி அவ்வளவு எளிதாக அனைவருக்கும் கிடைக்கும் என்றால் அது மிகையாகாது. இந்த பயிற்சிக்காக முழுமையுடன் பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது ஆத்மா சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் அடியனின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, அடியனுக்கு இந்த சித்தவித்தை உபதேசத்தை வழங்கிய சாமி சிவானந்த பரமஹம்சர் வழியில் வந்த எனது அண்ணா பிரம்மஸ்ரீ தாவா அவர்களுக்கும், அடியனை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் மனோன்மணி சிவசுவம் அண்ணா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்ம வணக்கம்.